அன்பான மீன ராசி நேயர்களே, பேசக்கூடிய வார்த்தைகளை விட செயலில் இறங்கி ஜெயிக்கிறவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. பூவை போல மனசுடையவங்க, அன்பான இதயம் கொண்டவங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் யார் மேலேயும் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் யாராவது வருத்தப்படுறாங்க அப்படின்னா அவங்க என்ன சூழ்நிலையில் வருத்தப்படுறாங்க அப்படின்னு மற்றவங்களுடைய மனசை அறிஞ்சு அவங்களுடைய வேதனையை புரிஞ்சவங்க. ஒரு நிமிஷம் கூட மற்றவங்ககிட்ட பொய்யா நடிக்க மாட்டாங்க. இவங்களுடைய இயல்பான குணம் என்ன அப்படின்னா நேர்மையாக இருக்கிறது, அன்பு செலுத்துறது, மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறது இவங்களுடைய குணமாக இருக்குது. இந்த உலகமே சத்தமாக இருந்தாலும் மீன ராசிக்காரங்க எப்பவுமே அமைதியைத்தான் விரும்புவாங்க. இவங்க கொண்டாட்டங்கள் கூட சின்ன புன்னகையோட அமைதியாக தான் இருக்கும். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இருக்காது. உங்களுடைய கற்பனையை பார்த்தீங்கன்னா பறவையை விட வேகமாக பறக்கும். இசை, ஓவியம், எழுத்து, சினிமா, கல்வி, ஆன்மீகம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே இவங்க தங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்குவாங்க. தன்னுடைய உணர்ச்சிகளை எல்லாம் ஆற்றலாக மாற்றக்கூடிய சக்தி பெரும்பாலான மீன ராசிக்காரங்க கிட்ட இருக்குது. இவங்க எப்போதும் ஆழமாக சிந்திப்பாங்க. தனிமை அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மழை வரும்போது சிரிப்பாங்க, குழந்தைங்க விளையாடும்போது ரசிப்பாங்க, நல்ல விஷயத்தை மட்டுமே பார்ப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது கஷ்டப்பட்டா அவங்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் அறிமுகம் ஆகாதவங்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கு இவங்கனால என்ன செய்ய முடியுமோ அந்த உதவியை செஞ்சு நிம்மதி அடைவாங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட ரொம்பவே கருணை காட்டக்கூடியவங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் யாரையும் குறை சொல்லிட மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி செய்வாங்க. அன்பை விதை போல விதைக்கிறவங்க. இவங்க சாதிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இருக்கிற சுனாமி மாதிரி இருக்கும். மெதுவாக ஆரம்பிக்கும், ஆனால் அது அடக்க முடியாத சக்தியாக மாறும். மீன ராசிக்காரங்க ஒரு டார்கெட்டை வச்சுட்டா அது முடியிற வரைக்கும் தன்னுடைய முயற்சியை நிறுத்த மாட்டாங்க. அவங்களுடைய சாமர்த்தியம் என்ன தெரியுமா? சமயோஜிதமாக சிந்திச்சு ஷார்ட் டைமில் வெற்றி அடைவாங்க. அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது பணமோ பதவியோ இல்லைங்க, அது ஒரு சுய நிம்மதி. அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருப்தி அடையணும். அந்த முழு திருப்தி அடையிற வரைக்கும் இவங்க ஓஞ்சு போக மாட்டாங்க, துல்லியமாக செயல்படுவாங்க. முழு திருப்தியோட இவங்க எல்லா வேலையும் செய்கிறதுனால தான் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரங்களாக இருக்காங்க. இவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ரொம்பவே ஆழமானது, உண்மையானது, தெய்வீகமானது. மீனராசிக்காரங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னன்னா அவங்களுடைய கற்பனை திறன், அவங்களுடைய முடிவெடுக்கும் திறமை. இந்த ரெண்டும் சேரும்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட அசாதாரணமாக மாறிடும். அதனால தான் எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து மீண்டு எழுந்து ஜெயிச்சு வருவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஜெயிக்கிறது கஷ்டம், முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க எத்தனை தான் நெகட்டிவாக சொன்னாலும் அதை ஒரு சவாலாக தான் எடுத்துக்குவாங்க. இவங்க மனசுக்குள்ள ஒரு குரல் எப்பயும் சொல்லிகிட்டு இருக்கும், நீ மெதுவாக போ, நிற்காத, உன்னால் மட்டும்தான் இதை ஜெயிக்க முடியும், உன்னால் மட்டும்தான் இதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குரல் இவங்க மனசுக்குள்ளே என்றைக்குமே ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் தவறியதே கிடையாது. இவங்க வெற்றி அடையிறது இவங்களுக்காக மட்டும் இல்லை, இவங்க அன்பு வச்சிருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் தான். இவங்க எப்பவுமே மனிதர்களை தேடி ஓட மாட்டாங்க. மற்றவங்க இவங்களை தேடி வர்ற மாதிரியான செயல்களை செய்வாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை குணம். மீன ராசிக்காரங்க எப்பவும் நன்றி மறக்காதவங்க. தன் கிட்ட பழகிறவங்ககிட்ட அளவு கடந்த நம்பிக்கை வைப்பாங்க. ஒருத்தர் தனக்கு கெட்டதையே செஞ்சாலும் என்னைக்கோ ஒரு நாள் செஞ்ச நல்லதை நினச்சி பார்த்துட்டு மீண்டும் அவங்கள நம்பி நம்பி ஏமாந்து போவாங்க. இவங்க யாரை அதிகமாக நம்பி இருக்கிறாங்களோ அவங்களே இவங்களை பயன்படுத்திட்டு தூக்கி எறியறவங்களா தான் இருக்காங்க. யார் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு இன்னமும் முழுசாக உங்களுக்கு பிரித்து பார்க்க தெரியல. எல்லார்கிட்டையும் நம்பி உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டு பறிகொடுத்து நிற்கிறீங்க. மொத்த உழைப்பும் போச்சு, எந்திரிச்சு நிற்கக்கூட தெம்பில்லை, வாழ்க்கையே ஒரு மாதிரி வெறுப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீன ராசிக்காரங்களை ஏமாளிங்க அப்படின்னு சொல்கிறதா, இல்லை எல்லாரையும் நம்பக்கூடிய தூய உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு சொல்கிறதா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்த்து யாரும் ஜெயிச்சது கிடையாது. ஆனாலும் போலியான பாசத்தை காட்டி நண்பர்கள் போல பழகிட்டு ஏதோ ஒரு பெரிய விஷயம் உனக்கு கிடைக்கும், நான் உனக்கு இதை செய்வேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு நம்பிக்கை துரோகத்தை செஞ்சு இவங்களை ஏமாத்தினவங்க தான் நிறைய பேர். இவங்களுடைய மிகப்பெரிய வீக்னஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்கள சீக்கிரமாக நம்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரிஞ்சுக்காம கண்மூடித்தனமாக மற்றவங்களுக்காக மிகப்பெரிய ரிஸ்கை எல்லாம் எடுத்துருவாங்க. இப்படி மற்றவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்ய துணிஞ்சவங்க தனக்காக சுயமாக எதையுமே சேமித்து வச்சிருக்க மாட்டாங்க. ரொம்பவே ஒழுக்கமானவங்க, மனித நேயம் கொண்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. இப்பேற்பட்ட உயர்ந்த குணநலன்கள் இருந்தும் மீனத்துக்கு ஏன் தான் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுங்க.
எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வந்துட்டுருக்கு? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறது தப்பா? நல்லவனாக இருக்கிறது தப்பா? நான் என் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செஞ்சது இல்லையே. என்னுடைய வாழ்க்கையில் நான் எத்தனையோ தடவை ஏமாந்துருக்கேன். ஆனால் மற்றவங்கள நான் ஒரு நாளும் ஏமாத்துனது கிடையாது. அப்படி இருந்தும் எதுக்காக எனக்கு இத்தனை கஷ்டங்கள் வருது? கடவுளே, ஏன் தான் என் தலையில் இப்படி எழுதிட்டியோ அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுவாங்க. மீன ராசிக்காரங்களை போல கஷ்டங்களை அனுபவிக்கிறது, இந்த வாழ்க்கையை சகிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறத வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. உங்களுக்காக நானும் அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். அன்பான மீன ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சில கேள்விகளை நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும்போது தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்காம இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பல விஷயங்களுக்கு விடையே தெரியாது. இதை கேட்டுட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இருபது வயசில் இருக்கலாம், எழுபது வயசாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னன்னா, என்னப்பா வாழ்க்கையே ஒரே டவுனாக போயிட்டுருக்கு, என் வாழ்க்கையில் ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் பத்து நாள் அதுக்காக கஷ்டப்படுற மாதிரி இருக்குது, எனக்கு மட்டும் எங்கிருந்து தான் இந்த பிரச்சனைகள் வருது, கஷ்டங்கள் வருது, கடவுளே எதுக்கு தான் என்னை இப்படி சோதிக்கிறையோ அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் எனக்கு புரியுது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாழவே பிடிக்கலை, நான் நினச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கல, நான் மற்றவங்களுக்கு கொடுத்தது வரலை அப்படிங்கிற எதிர்மறையான வார்த்தைகளே வேண்டாம். நீங்கள் யார், நான் யார் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். இல்லைன்னா நம்ம தலையிலேயே மிளகாயை அரைச்சிட்டு போயிடுவாங்க. அது மட்டுமல்ல, கண்ணு தெரிஞ்சும் கண்ணு தெரியாதவங்களா இந்த உலகம் நம்மளை மாற்றிரும். காது கேட்டும் காது கேட்காதவங்களா இந்த உலகம் நம்மளை மாற்றிரும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏதாவது ஆசைப்பட்டிருப்போம். அந்த ஆசை நிறைவேறதுக்காக சரியாக சாப்பிடாம, நிம்மதியாக தூங்காமல், இரவு பகல் பார்க்காம உழைச்சி எத்தனையோ போராட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அது கிடைக்கும். ஆனால் சுற்றி இருக்கிறவன் என்ன நினைப்பான் தெரியுங்களா? இவன் எப்பட்றா இதை சாதிச்சான், என்னடா இவன் வீடு கட்டுறானா, இவன் வேலைக்கு போயிட்டானாடா, கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சிருச்சான், கை நிறைய சம்பாதிக்கிறானாம்ப்பா, இவன் கல்யாணம் பண்ண போகிறானாப்பா, ஏதோ புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறானா, இவன் பெரிய பதவிக்கு வர போகிறானாம்ப்பா, எப்படி இவனால் மட்டும் இதையெல்லாம் சாதிக்க முடியுது, இவனுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு எல்லாம் உங்கள் மேலேயே கண்ணு வைப்பாங்க. கண் வைக்கிறது மட்டும் இல்லாமல் திருஷ்டியை போடுவாங்க. உங்களை பற்றி மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளை நீங்கள் கேட்டால் தலையே வெடிச்சிடும். உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது அவ்வளவு சாதாரணமாக கிடைச்சிருக்காது. அதுக்காக நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போட்டீங்க, எந்த அளவுக்கு பாடுபட்டீங்க, அப்படிங்கிற விஷயமெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அதை ஒரு நாளும் பாராட்ட மாட்டாங்க, பொறாம தான் படுவாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவன் எப்பயுமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எப்படா இவனை காலி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பழகிட்டு இருப்பாங்க. உங்கள் மனசில் சில கஷ்டங்கள் இருக்கும். யார்கிட்டையாவது சொன்னால் மனபாரம் குறைஞ்சிரும் அப்படின்னு சில பேர்கிட்ட சொல்லுவீங்க. அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? உங்களுடைய கஷ்டங்களை நினச்சி சந்தோஷந்தான் படுவாங்க. வாயால் ஆறுதல் சொல்லுவாங்களே தவிர மனசால் உங்களுக்கு சின்ன உதவி செய்யணும்னு எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுதான் வாய்ப்புன்னு உங்களை பற்றியே குறை சொல்லுவாங்க. உன்னுடைய தகுதிக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமா? நீ இருக்கிற நிலைமைக்கு இந்த வேலையை ஏன் செஞ்ச? எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்த அப்படின்னு நெகட்டிவாக தான் பேசுவாங்களே தவிர, சரி விடு பார்த்துக்கலாம், இது எல்லாம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கிறது தான், சகஜம்தான் அப்படின்னு யாருமே உங்களுக்கு அதிகமாக பேசிட மாட்டாங்க. அதனாலேயே உங்கள் மனசு பார்த்தீங்கன்னா யாராவது நமக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசிட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குற ஒரே ஆள் நீங்கள் தான். உங்களுடைய மனசாட்சிக்கு பயந்து இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு தப்பையும் செஞ்சதில்லை. அதனால் என்றைக்குமே உங்களுக்கு தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற குற்ற உணர்ச்சிங்கிறது வேண்டாம். அதனால் எப்போவுமே நீங்கள் உங்களுடைய மனசை தளர விட்டு விடக்கூடாது. தைரியமாக இருங்க, கடவுளை நம்புங்க. முக்கியமாக நீங்கள் முதல்ல உங்களை நம்புங்க. நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க, நீங்கள் மீண்டு வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ சனி பெயர்ச்சிகள் வந்திருக்கு, குரு பெயர்ச்சிகள் வந்திருக்கு, ராகு கேது பெயர்ச்சிகள் வந்திருக்கு. ஆனாலும் உங்களால் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ முடியலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் வந்த எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இதுவெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் தான் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்கலை. சில விஷயங்கள் வேணால் உங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம். ஆனால் முக்கியமான விஷயங்களுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படிங்கிறத உங்களால் என்றைக்குமே மறுக்க முடியாது. முதல்ல இதை நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன் அப்படின்னா, எப்போ ஒருத்தர் தன்னிட்ட இருக்கக்கூடிய தவறுகளை குறைகளை திருத்திக்கிறாங்களோ அப்போ தான் ஒரு மனுஷன் முழுமையடைய முடியும். அதனால் உங்களுடைய ஜாதகம் சரியில்லையோ, நேரம் சரியில்லையோ, கட்டங்கள் சரியில்லையோ அப்படின்னு எப்பயுமே மற்றவங்க மேலே பழி போடாதீங்க, சாக்கு போக்கு சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழணும்னா முதல்ல சாக்கு போக்கு சொல்கிறத நிறுத்தணும். சாக்கு போக்கு சொல்கிறோன்னா என்றைக்குமே நாம் நம்மளை மாற்றிக்க முடியாது, திருத்திக்க முடியாது.
அப்புறம் எப்படிங்க இந்த ராஜ வாழ்க்கையை வாழ முடியும்? உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நடந்திருக்கு. அதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு உங்களை குத்தம் சொல்லலைங்க. உங்களை வச்சு மற்றவங்க உங்கள் வாழ்க்கையில் விளையாடிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் மீண்டு வர மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கை முடிஞ்சது, இவன்லாம் ஒரு ஆளா, இவனை மதிக்கிறதுக்கு இவங்கிட்ட என்ன இருக்குது, பணம் இருக்கா, பதவி இருக்கா அப்படின்னெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடியே கேவலமாக பேசுவாங்க. நீ பிறந்ததே வேஸ்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க. மதிக்கவே மாட்டாங்க. நேரில் பார்த்தாலும் பேச மாட்டாங்க. அப்படியே நம்ம மனசை புண்படுத்தி நிலகுலைய செய்கிற மாதிரி சில பேருடைய வார்த்தைகள் இருக்கும். எவன் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசிட்டு போட்டும், கவலைப்படாதீங்க. மற்றவன் பேசின வார்த்தைகளை கேட்டு அதையே நினச்சி நினச்சி மீண்டு வர முடியாமல் இந்த வாழ்க்கையை இழந்தவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க. நீங்கள் மற்றவங்களை போல இல்லை. அதனால் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. கடவுளை நம்புங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஜெயிப்பீங்க, மீண்டு வருவீங்க, நம்புங்க. அப்பையும் உங்களுக்கு எதுவுமே நடக்கலையா ஓஞ்சு போயிடாதீங்க. நீங்கள் நினச்சது நடக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு நிற்காதீங்க. இப்போதைக்கு நடக்கலை, அவ்வளவுதான். ஆனாலும் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது மீண்டும் நடக்கும். அதுக்காக உங்களை நீங்கள் தயார் பண்ணணும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். மற்றவங்க பேசுகிறத பற்றி நினைக்காதீங்க. சுற்றி இருக்கிறவன் பொறாமையில் அப்படித்தான் பேசுவான். மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு வீடு கட்ட முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு செண்டு இடத்த வாங்க கூட பணம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. மீன ராசியில் பிறந்திருக்கிற உங்களுக்கு தனித்திறமைகள் நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் எப்பயுமே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். உங்கள் மனசில் தோணும் இது நியாயம். மற்றவனுக்கு எப்படி தெரிஞ்சாலும் உங்களுக்கு நியாயம்னா அதை துணிஞ்சு செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் என்றைக்கும் நிறுத்திடாதீங்க. அதே நேரத்தில் என் லைஃப்பில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, வியாபாரத்தில் நஷ்டம் நடந்திருக்கு அப்படின்னா வருத்தப்பட்டு நிற்காம நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிகிட்டு இருக்கேன், நான் திருந்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன், என்னை நான் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சிந்திச்சு பாருங்கள். கடவுளே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, நான் திருத்திக்கிறேன், என்னை நான் மாற்றிக்கிறேன், நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், நான் நல்லா வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு ராஜ வாழ்க்கையை கொடு, அதுக்கு நான் என்ன செய்யணும், எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுங்க. வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அது எந்த கடவுளாக வேணாலும் இருக்கட்டும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் கடவுளோட கனெக்ட் பண்ணுங்க. சத்தியம் சொல்கிறேங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். இந்த உலகத்தோட ஒத்து போகிறதுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் பிரார்த்தனையாலும் இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.
வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் உங்கள் மனசை பக்குவப்படுத்துங்க. ஒரு நாளும் தளர விடாதீங்க. உங்களை நம்புங்க. நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வழி கொடுக்கும். கடவுள் உங்களுக்கு வழி கொடுப்பார். முக்கியமாக உங்களுக்கு கடவுளோட துணை வேணும். முதல்ல நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க. நீங்கள் நினச்சதை வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைங்க. எனக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடுத்தா நான் இதை செய்கிறேன் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இது வரைக்கும் எதையாவது வேண்டுதல் வச்சு அதை நிறைவேற்றாமல் இருக்கிறீங்களா? உடனே அதை நிறைவேற்றிடுங்க. எந்த ஒரு குறையோடையும் நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கக்கூடாது. ஆத்மார்த்தமாக முழு திருப்தியோட நீங்கள் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் சீக்கிரமே விடை கிடைக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிஜமாகும். நீங்கள் நம்பியதெல்லாம் உங்கள் கையில் வந்து கிடைக்கும். நீங்கள் எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உங்களை தேடி வரும். அதனால் உங்கள் பழைய கனவுகளுக்கெல்லாம் மறுபடியும் உயிர் கொடுங்க. சீக்கிரமே உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய பழைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. உங்களுடைய வார்த்தைகளை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்டு அதன்படியே நடக்க போகிறாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் எல்லா இடத்திலிருந்தும் கிடைக்க போகுது. வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி தாங்க உங்களுடைய ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. எல்லா செல்வ வளமும் உடல் நலமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் உங்களை தேடி வரப்போகுது. வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு.